ஹிராபூர் கிராமம் பல பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் வசிப்பிடமாக இருந்தது. இங்கு மிருகங்களும் பறவைகளும் ஒற்றுமையாக அமைதியுடனும் நல்லிணக்கத்துடனும் வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் பிக்கி ஒட்டகச்சிவிங்கி ஹிராபூருக்கு வந்தது. அது மிகவும் திமிர் பிடித்ததாக இருந்தது. குள்ளமான மிருகங்களை அது பரிகாசம் செய்து துன்புறுத்தியது. ஒருமுறை சோனா ஆடு மைதானத்தில் மேய்ந்து கொண்டிருப்பதை பிக்கி கண்டது.
சோனா, நான் உனக்காக பரிதாபப்படுகிறேன்.
என்று கூறி அதை கேலி செய்தது.
நீ எதற்காக என்னை பார்த்து பரிதாபப்படுகிறாய்?
என்று கேட்டது சோனா.
புல்லை தின்பதற்கு நீ உன் தலையை தாழ்த்த வேண்டும். நீ என்னைப் போல் உயரமாக இருந்தால் தலையை நிமிர்த்தியபடியே இலைகளை பறித்து விட முடியும்.
என் உயரத்தைப் பற்றி எனக்கு சந்தோஷம்தான். நீ ஒன்றும் எனக்காக பரிதாபப்பட வேண்டாம்.
என்று கடுகடுப்புடன் பதிலளித்தது சோனா. இன்னொரு பக்கம் ரித்து எலி கடையிலிருந்து மளிகை சாமான்கள் வாங்கிக் கொண்டு வீட்டிற்கு திரும்பும் பொழுது தன் காலால் ரித்துவின் வாலை மிதித்தது பிக்கி.
ஆ, என் வால்!
என்று ரித்து வலியால் துடித்தது.
இதில் என் தவறு ஒன்றுமில்லை. ரித்து, நீ இவ்வளவு சிறியதாக இருக்கிறாய். அதனால் உன்னை கவனிப்பதே யாருக்கும் கடினம்.
என்று கூறி அப்பாவியைப் போல் நடித்தது பிக்கி. ரித்துவுக்கு பிக்கியின் மேல் கோபம் வந்தது.
பிக்கி, நான் ஒன்றும் அவ்வளவு சிறிய உருவம் இல்லை கண்ணில் படாமல் போவதற்கு.
என்று பதிலளித்தது ரித்து. தீபாவளி விரைவில் வர இருந்தது. பண்டிகைக்கான ஏற்பாடுகளை செய்வதில் கிராமமே பிஸியாக இருந்தது. கைசு ஆமை, தில்லு அணில் மற்றும் ராணி எறும்பு தீபாவளிக்கான விளக்குகளையும் ரங்கோலி வண்ணங்களையும் வாங்கிக் கொண்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தன. பிக்கி வழியிலேயே அவர்களை நிறுத்தியது.
இங்கு உங்கள் மூவரையும் சந்தித்ததில் எனக்கு சந்தோஷம். நான் விளக்கு வாங்க மார்க்கெட் சென்று கொண்டிருந்தேன். ஆனால் அதற்கு இப்போது அவசியமில்லை. நான் உங்கள் விளக்குகளை எடுத்து பண்டிகையை கொண்டாடுவேன்.
என்று பிக்கி அவர்களின் கையிலிருந்து விளக்குகளை பிடுங்கிக் கொண்டது.
பிக்கி, எங்கள் பைகளை திரும்பக் கொடு.
என்று கேட்டது கைசு.
வாயை மூடிக்கொண்டு இங்கிருந்து செல்லுங்கள். நான் நினைத்தால் உங்களை என் காலின் கீழ் நசுக்கி விடுவேன்.
என்று அச்சுறுத்தியது பிக்கி.
பிக்கினி உயரமாகவும் பலசாலியாகவும் இருக்கிறபடியால் எங்கள் பொருட்களை பறித்துக்கொண்டு இது மாதிரி எங்களை அச்சுறுத்த முடியாது.
என்றது கில்லு.
நான் உயரமாகவும் வலிமையுள்ளவனாகவும் இருக்கிறேன். நான் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும். நீங்கள் பலசாலியாக இருந்தால் வந்து என்னுடன் சண்டை போடுங்கள்.
என்று சவால் விட்டது பிக்கி. ராணி முன்வந்து,
பிக்கி, நாங்கள் சிறியவர்களாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் பலவீனமானவர்கள் இல்லை. நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு நின்றால் நீ எங்களுடன் சண்டையிட முடியாது.
ராணி சொல்வதைக் கேட்டு பிக்கி சிரித்தது. பிறகு அது,
ஹேய், என்னை பயமுறுத்துவதை நிறுத்து.
நீ என்னுடன் உன்னை ஒப்பிடாதே. நீங்கள் எல்லோரும் சேர்ந்து நின்றாலும் என்னை தோற்கடிக்க முடியாது.
நீ அளவுக்கு மீறிய தன்னம்பிக்கை கொள்ளாதே.
என்று ராணி எறும்பு கூறியது. பிக்கி சில நொடிகள் யோசித்த பிறகு கூறியது.
சரி, நீங்கள் மூவரும் என் முகத்தில் ரங்கோலி வண்ணத்தை பூசினால் நான் தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன். அதோடு நான் உங்களை துன்புறுத்துவதை நிறுத்துவதோடு மட்டுமல்லாமல் இந்த கிராமத்தை விட்டே போய்விடுவேன். ஆனால் நான் ஜெயித்தால் நீங்கள் என்னை உங்கள் அரசராக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
பிக்கிக்கு பாடம் புகட்ட இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். நாம் அதனுடைய சவாலை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஜெயித்துவிட்டால் பிக்கியை ஒழித்துவிடலாம் என்று கைசு, ராணி மற்றும் கில்லு கிசுகிசுத்தன.
முகத்தை அல்ல, அதன் முதுகை கூட நம்மால் தொட முடியாது. நாம் தோற்றுவிட்டால் அதை அரசனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
என்றது கைசு.
நாம் இந்த முடிவை அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். இல்லை என்றால் நமக்கு நஷ்டம் ஏற்படும்.
என்றது கில்லு.
கவலைப்படாதீர்கள், ஒற்றுமையாக இருந்தால் பிக்கியோடு சண்டையிடலாம். ஒற்றுமையே வலிமை.
என்று கூறிய ராணி எல்லோரையும் ஊக்குவித்தது. ராணி பிக்கியின் சவாலை ஏற்றுக்கொண்டது. தீபாவளிக்கு இன்னும் மூன்று நாட்களே இருந்தன. கைசு, ராணி மற்றும் கில்லு பிக்கியை தோற்கடிப்பதற்காக திட்டத்தை தீட்ட ஆரம்பித்தன.
நாம் ஏன் ஒரு நீளமான தெளிப்பானை வாங்கக்கூடாது? நாம் தொடாமலேயே பிக்கியின் மீது ஒரு வண்ணத்தை தெளித்து விடலாம்.
என்று யோசனை சொன்னது கைசு.
முட்டாளைப் போல் பேசாதே. நம்மை தெளிப்பானுடன் பார்த்தால் பிக்கி நம்மை காலடியில் வைத்து மிதித்துவிடும்.
என்றது ராணி.
ராணி, நீதான் ஏதாவது யோசிக்க வேண்டும்.
என்றது கில்லு.
பிக்கி உயரமாக இருக்கலாம், ஆனால் நம்மைப் போல் அது புத்திசாலி இல்லை. அதை தோற்கடிக்க என்னிடம் ஒரு திட்டம் உள்ளது.
என்று கூறியது ராணி. தன் யோசனையை கைசுவுடனும் கில்லுவுடனும் பகிர்ந்து கொண்டது. பண்டிகை நாளும் வந்தது. பிக்கி சீக்கிரம் எழுந்து ஒரு கூடையில் பழங்களுடன் புல்வெளியை நோக்கி நடந்தது.
இங்கிருந்து நான் எல்லோரையும் பார்க்க முடியும். ஆகையால் என் அருகில் யாரும் வந்து வண்ணத்தை பூச முடியாது.
என்று நினைத்தது. பிறகு பிக்கி ஒரு ஆப்பிளை சாப்பிட்டது. பத்து மணி ஆகியும் யாரும் அதன் மீது வண்ணம் பூச வரவில்லை. ராணி, கைசு மற்றும் கில்லு தோல்வியை ஒப்புக்கொண்டார்கள் என்று நினைத்து பிக்கி தனக்குள் சிரித்தது. புல்லில் தன்னை மறைத்துக் கொண்டு ராணி மெல்ல பிக்கியை நோக்கி சென்றது. பிக்கி உஷாராக இருந்தது. ஆனாலும் புல்லில் மறைந்திருந்த ராணியை அது பார்க்கவில்லை. ராணி பிக்கியின் கால் மேல் ஏற ஆரம்பித்தது. பிக்கி பழத்தை தூக்கி எறிந்துவிட்டு ராணியை உதைத்து தள்ள முயற்சித்தது. ஆனால் அது பிடியை தளர்த்தவில்லை. அதன் காதில் ஒளிந்து கொண்டது. பிக்கி வலியிலிருந்து விடுபட்டு உட்கார முயற்சித்தது. அதன் முகத்தில் சிவப்பு மற்றும் கருப்பு வண்ணம் பூசியிருந்தது. பிக்கி, நாங்கள் உன் முகம் முழுவதும் வண்ணம் பூசிவிட்டோம். நீ பந்தயத்தில் தோற்றுவிட்டாய் என்றன மகிழ்ச்சியுடன் கைசூவும் கில்லுவும். ராணியும் மறைந்திருந்த இடத்திலிருந்து வெளியே வந்தது. அது பிக்கியை பார்த்து சிரித்தது.
ராணி கடித்ததால் காதில் வலி ஏற்பட்டு, நீ தரையில் இருந்தபோது நாங்கள் உன் முகத்தில் வண்ணத்தை பூசிவிட்டோம்.
என்று கைசு கூறியது.
பிக்கி தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு இவ்வாறு கூறியது.
நீங்கள் மூவருமே ஒற்றுமைதான் வலிமை என்று நிரூபித்து விட்டீர்கள். நமது ஒப்பந்தப்படி நான் இந்த கிராமத்தை விட்டு போகிறேன்.
ராணி அதனை நிறுத்தி
பிக்கி, நீ எங்குமே போக வேண்டாம். நீ உன் தவறை உணர்ந்து விட்டாய். நீ எங்களுடனே இருக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் விரும்புகிறோம்.
என்று கூறியது. பிக்கியின் கண்கள் பனித்தது. அது அங்கு இருக்க சம்மதித்தது. அழாதே, இன்று தீபாவளி என்றன கைசூவும் கில்லுவும். ராணி, கைசு, கில்லு மற்றும் பிக்கி மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தன. இந்த கதையின் நீதி ஒற்றுமையே வலிமை.